அமெரிக்காவும் ஒரு மிகப்பெரிய சிலந்தி வலைக்குள் மாட்டிக்கொண்டதோ என்று நினைக்க தோன்றுகிறது. தற்போது வெளியாகி வரும் தகவல்களை கவனித்தால் அந்த சந்தேகம் மேலும் வலுப்பெறுகிறது. ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த நிலையில் ஈரான் மீது ஒரு பெரிய இராணுவ தாக்குதலை நடத்தும் இறுதிக்கட்ட ஆலோசனையில் டொனால்ட் ட்ரம்ப் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த சூழலில் ஈரானை நோக்கி அமெரிக்க கடற்படையின் மிகவும் பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் சுத்தி வளைத்து நிற்கிறது. இந்த நகர்வு ஈரானுக்கு ஒரு நேரடி அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஈரான் சும்மா இருக்கவில்லை. அது முடிந்த அளவு ஆயுதங்களை குவித்து வருகிறது. அதில் மிக முக்கியமானது ஈரானிய இராணுவத்தில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான ரகசிய மற்றும் மூலோபாய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள். இந்த ட்ரோன்கள் மூன்று முக்கிய பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன: தாக்குதல் நடத்த, உளவு பார்க்க மற்றும் மின்னணு போர் முறையில் எதிரியின் தகவல் தொடர்புகளை முடக்க. ஈரான் தற்போது எண்பதாயிரம் ஷஹேட் ட்ரோன்களை போருக்கு தயார் நிலையில் வைத்திருப்பதாகவும் தினமும் சுமார் நானூறு ட்ரோன்கள் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த எண்ணிக்கைகளை ஈரானிய ஊடகங்கள் உறுதிப்படுத்துவதாக கூறினாலும் இதற்கான உறுதியான ஆதாரம் இன்னும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் ட்ரோன் உற்பத்தியை அதிகரிக்க ரஷ்யா தொழில்நுட்ப உதவி வழங்குவதாகவும் அதிக அளவில் ட்ரோன்களை சீனா வழங்குவதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் ஈரானின் ட்ரோன் திறன் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இங்கேதான் அமெரிக்காவுக்கு பிரச்சினை தொடங்குகிறது. ஈராக் ஈரானுக்கு ஆதரவாக நிற்பதாக அறிவித்துள்ளது. மேலும் சவுதி அரேபியா உள்ளிட்ட நான்கு நாடுகள் ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா தங்களின் வான்தளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக அறிவித்துவிட்டன. இதனால் அமெரிக்காவின் ராணுவ இயக்கம் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் உள்ளது. இந்த சூழலில் ஈரானிய ராணுவ தலைவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ட்ரோன்கள் நகர்ந்து கொண்டிருக்கும் இலக்குகளையும் துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை என்றும், எதிரிகளின் ரேடாரில் சிக்காமல் ஊடுருவும் ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்டவை என்றும், சுமார் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் வல்லமையுடையவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்களின் மிகப்பெரிய பலம் அவற்றின் குறைந்த செலவு. ஒரு ட்ரோனின் விலை பதினேழு முதல் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை மட்டுமே. ஆனால் அதை சுட்டு வீழ்த்த பயன்படுத்தப்படும் ஏவுகணைகளின் விலை பல கோடிகளை தொடும். அதாவது ஐம்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு ட்ரோனை அழிக்க எதிரி நாடு இருபது கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டிய நிலை. ஒரே நேரத்தில் ஐந்து முதல் பத்து ட்ரோன்களை ஒரு லாரியிலிருந்து ஏவ முடியும். ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை ஒரே நேரத்தில் ஏவினால் எந்த நாட்டின் ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளாலும் அனைத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது. சில ட்ரோன்கள் சுடப்பட்டாலும் மீதமுள்ளவை இலக்கை துல்லியமாக தாக்கிவிடும் என்பதே ஈரானின் கணக்கு. இந்த ட்ரோன்கள் அளவில் சிறியவை. கார்பன் இழைகளை கொண்டு தயாரிக்கப்படுவதால் ரேடாரில் எளிதில் சிக்காது. தரையிலிருந்து மிக தாழ்வாக பறப்பதால் மலைகளின் பின்னாலும் கட்டிடங்களின் பின்னாலும் இருந்து திடீரென தாக்க முடியும். இவை சாதாரண ட்ரோன்கள் போல தாக்கிவிட்டு திரும்பி வருவதில்லை. பறக்கும் ஏவுகணை போல இலக்கை கண்டறிந்ததும் அதன் மேல் மோதி வெடித்து சிதறிவிடும். முப்பது முதல் ஐம்பது கிலோ வரை வெடிபொருட்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை.
மணிக்கு சுமார் நூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை இந்த ட்ரோன்கள் பயணிக்க முடியும். தற்போது இதில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமும் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த எல்லாவற்றிற்கும் நடுவில் யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் என்பது சாதாரண கப்பல் அல்ல. சுமார் ஒரு லட்சம் எடையுடன் பனிரெண்டு அடுக்குகள் கொண்ட ஒரு மிதக்கும் இரும்பு கோட்டை. இதை முழுமையாக அழிக்க ஷஹேட் ட்ரோன்களால் முடியாது. ஆனால் கடுமையான சேதங்களை ஏற்படுத்த முடியும். இந்த கப்பலில் ட்ரோன் எதிர்ப்பு ஆயுதங்கள் உள்ளன. ஆனால் அவை ஒரே நேரத்தில் சில நூறு ட்ரோன்களை மட்டுமே குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டவை. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் ஏவப்பட்டால் கப்பல் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ளும் என்று ஈரானிய ராணுவம் கணக்கு போடுகிறது. தினமும் நானூறு ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் திறன் ஈரானிடம் இருப்பது நிச்சயமாக அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சவால்தான். அதனால்தான் ஈரானை நோக்கி போர்க்கப்பல்களை அனுப்புவது என்பது ஒரு சிலந்தி வலையில் சிக்குவது போன்றதே என்று அமெரிக்க ஊடகங்களை எச்சரிக்கின்றன. இருந்தாலும் அமெரிக்காவை நேரடியாக எதிர்த்து ஈரான் ராணுவம் போராடுவது ஈரானுக்கே மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். இந்த மோதலில் யார் மேலோங்கி நிற்பதே என்பதை உலகமே ஆவலுடன் காத்திருக்கிறது.